மாணவ கண்மணிகளுக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சனிக்கிழமைனால பிள்ளைய குறைவாக இருக்கீங்க இல்லையா? இன்னும் எல்லா நாளும் சனிக்கிழமை நமக்கு என்ன இருக்குது? பள்ளிக்கூடம் இருக்குது. இன்றைக்கு சொல்லக்கூடிய காரணம் என்னென்றால், நம்ம தாய் தந்தை என்ன செய்யணும்? மதிக்க வேண்டும். தாய் தந்தைகளை நம்ம என்ன செய்யணும்? மதிக்க வேண்டும். நமக்கு காரணமாக இருந்த தாயை என்ன செய்யக்கூடாது? நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது? எதிர்த்து பேசக்கூடாது இல்லைங்களா? நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெற்றோர்கள் முக்கியமானது. முதலாவது இறைவன், இரண்டாவது வந்து நம்முடைய தாய் தந்தை என்ன செய்யணும்? உன் தாயையும் உன் தந்தையை என்ன செய்ய கனம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. என்ன செய்யணும்? நம்ம கனம் பண்ணணும். காலையில் எழுந்திரிச்சு யாரெல்லாம் அம்மாவுக்கு வணக்கம் குட் மார்னிங் சொன்னீங்களா? சொன்னீங்களா? யாராவது அம்மாவை பற்றி வணக்கம் சொன்னீங்களா? ஒரே ஒரு 2 பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம தாயை என்ன செய்யணும்? நன்றாக மதிக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தீங்கன்னா நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். நம்ம பெற்றோர்களிடத்தில் என்ன செய்யணும்? நல்ல வார்த்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படிந்து நடந்தோம் என்றால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். அன்பு மாணவ கண்மணிகளை, பெரியோர்களை நாம் என்ன செய்யணும்? மதிக்க வேண்டும். மிதிக்கணுமா? மதிக்க வேண்டும். காலையில் ஆசிரியரை பார்த்தா நம்ம என்ன செய்யணும்? வணக்கம் சொல்ல கற்றுக்கொள்ளணும். ஓகேங்களா? பெற்றோர்களை மதிப்பீங்களா? பெரியோர்களை மதிப்பீங்களா? அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிவீங்களா? அவங்க பெற்றோர் நம்ம ஆசீர்வாதமாக இருந்தாங்கன்னா நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். இந்த நாள் இனிய நாள். நன்றி, வணக்கம்.